அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ மட்டும் நான் போடுறேன். இதுக்குரிய ஒரு லைவ் ஒன்று போடணும், அது காலத்தின் கட்டாயம். என்னென்று சொன்னால், மார்க்கத்துல புதிய விஷயங்கள் இல்லாட்டி மார்க்கத்துக்கு மாறான விஷயங்கள், நல்ல விஷயங்களை நாங்க செய்யறோம்னு சொல்லி சமுதாயத்துக்கும் தனக்கும் எல்லாத்தையும் சேர்த்து கெடுதல் செய்யறவங்க தன்னை அறியாம செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆனா அதை பார்த்து கொண்டு இருக்கிற புத்திஜீவிகளும் உலமாக்களும் அதை விட்டு சும்மா இருக்கிறாங்க. ஏண்டா எவன்ட எவனோட போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டு இருக்கிறவங்க பரவாயில்ல, எந்த இதால வந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு காசு பணம் வந்து சேர்ந்து எங்கட விஷயம் நடந்து முடிஞ்சா நல்லமுன்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கு இந்த பதிவை பாருங்க. அதுக்கு ஒரே ஒரு மௌலவி மட்டும் போட்டதை நான் போடுறேன். அவர் ஒரு கேட்ட பயான் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் கேட்பீங்க, வட்டியா இப்ப இப்படின்றா அதை எப்படி செய்யணும்னு. ஒன்று ஈக்கின்றா அது இல்லைன்னு சொல்லி செய்யணும் தானே. ஏண்டா பேட்டரி மாதிரி மைனஸ் இருந்தா பிளஸ் ஈக்கும், பின்ன பிளஸ் இருந்தா மைனஸ் ஈக்கும். சோ செய்ய வானான்றதுக்கு இப்படி என்றால் செய்ய வேணும்ன்றதுக்கு பதில நான் லைவ்ல சொல்றேன். ஏன்னா நான் ஒரு உலமா இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், எங்கட தாய் தந்தையர்கள் எங்களுக்கு தந்த கல்வியினால எங்கட மார்க்க எங்கட மார்க்கம் படிச்சு தந்த எங்கட ஆலிம் உலமாக்கள் சொல்லி தந்ததை வச்சு நாங்க படிச்சதை வச்சு அல்ஹம்துலில்லாஹ் ஏதாச்சும் ஒன்று நல்லது பேல கெட்டது சொல்லும் போது செயல்படுத்தும் போது அதை சிந்திக்கிற புத்தி எங்களுக்கு ஈக்கி. நாங்களும் பாவத்தை பண்ணாம பாவத்தால இருந்து இன்னொருத்தரும் காப்பாத்தணும். அதை பார்த்தும் பார்க்காம போனாலும் குத்தவாளி தான். களவெடுத்தாலும் குத்தம், களவெடுக்கிறவனுக்கு துணை போனாலும் குத்தம், அதை பார்த்துட்டு சும்மா இருந்தாலும் குத்தம் தான். சோ நாங்க ஸ்ரீலங்கால இல்லாட்டியும் இன்னொரு இடத்துல இருந்தாலும் நாடை விட்டு நாடு இருந்தாலும் நாட்டுப்பட்டோட சமுதாய பட்டோட தான் இதை சொல்றேமே ஒழிய யாரோட பொறாமைக்கு சொல்லலை. ஏன்னா பொறாமைப்படுற இடத்துல அவங்களும் இல்ல, அது பொறாமையா நினைக்கிற அளவுல அல்ல எங்களே வைக்கல அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா சிலவங்க சொல்லுவாங்க ஸ்ரீலங்கால இருந்து நாங்க எல்லாம் செஞ்சோம், இது செய்யறோம் அது செய்யறோம். நாங்க ஸ்ரீலங்காக்கு வெளியேந்தே இவ்வளவு செய்யறோம்டா, ஸ்ரீலங்கால இருந்து எவ்வளவு செய்வோம் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா எனிவே இந்த பதிவுக்கு முழு விவரம் ஒன்று நான் லைவ்ல பேசி சொல்லுவேன். வட்டியை எடுக்க இயலாது என்று சொன்னால் எடுத்த அதை அதை என்ன மாதிரி கையாளுறது என்று தெரியும். ஆனா இப்ப சொல்ல இயலாத அவசரமா நான் பேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த பதிவை பார்த்தேன், அதனால தான் இந்த பதிவை போடுறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ எல்லாம் பாருங்க மக்களே, யாருக்கும் ஏமாந்துருவானா போறவன் பாரு சொன்னானுண்டு மௌலவி உலமாண்டு சொன்னாண்டு எல்லாமே இல்ல, சரியா? சில கபூர் வணங்கி கூட்டங்களும் மீக்கி அதே பிதுஹத் அல்லாஹ் இணை வைக்கிறவங்க ஈக்கிறாங்க, அவங்களுக்கு துணை போறவங்க பார்த்து கொண்டு ஈப்பாங்க. ஏன்னா மௌலவிக்கள் அந்த ஹக்கா ஹதீஸ வச்சு குர்ஆனுடைய அடிப்படையில் சொல்றதை கேட்டுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். சரியா? கேட்டு பாருங்க. நான் சொல்லிட்டேன், நான் மௌலவி இல்ல, பட் மார்க்கம் எங்களுக்கும் தெரியும். இஸ்லாமிய நைந்தா அதை எப்படி கையாளுறது, ஏன்னா ஏ டு இசட் தெரிஞ்சு கொள்ள வேணும். இல்லாட்டி பேருக்கு மட்டும் நாங்க பேர் தாங்கி அழிக்க கூடாது. அதனால நல்லா கேட்டுக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கு போற ஒரு லைவ்ல இதை எப்படி கையாளுறதுன்னு நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். இல்லாட்டி மௌலவி ஒன்றை வச்சு நானே சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். சரியா? ஃபியமான் இல்ல. பாருங்க, வீடியோ ஃபுல்லா பாருங்க ப்ளீஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. டொய்லெட்டுடைய வேலையும் லைப்ரரியுடைய வேலையும் இருக்குது.
சரி, டொய்லெட்டுடைய வேலையை பேசுவோமே. அல்ஹம்துலில்லாஹ், சில விஷயம் சொல்லணும் என்று நான் நினைச்சேன். அல்லாஹ் போதுமானவன். இந்த டொய்லெட்டை கட்டுறதுக்கு ஒரு நபர் அவர் எங்களுக்கு சுமாரா ஒரு ஒரு லட்சம் ரூபா போல சல்லி தந்தார். ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா குறவு. அவரோட பேங்க்ல இருந்து வார இன்ட்ரெஸ்ட் மணி, இன்ட்ரெஸ்ட் சல்லி அஸ்லாம், இது வந்து பயன்படுத்த முடிய முடியாத சல்லி. இந்த சல்லியை வந்து நீங்க இந்த டொய்லெட் கட்டுறதுக்கு, இந்த நஜீசுடைய வேலைக்கு அந்த நஜீஸான சல்லியை போடுங்கன்னு தந்தாரு. அப்ப நாங்க அந்த சல்லியை தனியா வேறையா பிரிச்சு எடுத்து அது எந்த ஒரு கலப்படமும் இல்லாம மதரசா பிள்ளைகளோட எந்த ஒரு கட்டுமானதும் கட்டிப்படாம அப்ப அது அந்த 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 சல்லியில தான் இந்த டொய்லெட் கட்டினது. இப்ப இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது டொய்லெட்டுக்கு. இன்ஷா அல்லாஹ் யார் யாரும் பாப்பீங்க, சில ஆட்கள் இருப்பீங்க உங்களோட பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்க. பட் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி உங்களால முடியுமா இருந்தா ஒரு இன்ஃபார்ம் பண்ணி இது இது இன்ட்ரெஸ்ட் உடைய எங்கட சல்லி பேங்க்ல அதை நாங்க இந்த டொய்லெட்டுக்கு தாரோம் தந்தீங்கடா இன்ஷா அல்லாஹ் நஜீசுடைய சல்லி நஜீசுக்கு தான் போகணும். அந்த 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 ஹக்கு அதுக்கு தான். என்ன வந்து டொய்லெட்டுக்கு கட்டுறதுக்கு அந்த மாதிரி வேலைகளுக்கு நஜீசுடைய சல்லியை செலவழிக்கலாம், நஜீசுக்கு தூக்கி போடலாம். ஏன்னா அந்த சல்லிய உலமாக்கள் சொல்லிக்கிறாங்க, நஜீசுடைய ஹக்க நீ கடல்ல போடு, கடல்லையும் போட இயலாது, கடல் தண்ணியும் நஜீஸாவிடும். அதனால நஜீசுடைய ஹக்க நஜீஸ்ல தூக்கி போடும். இந்த எவ்வளோ பேர் இருக்கும் பேங்க் இன்ட்ரெஸ்ட் பண்ணி நீங்கள் எடுக்கிறது இல்லையா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அப்படி மணி இருந்தா இந்த மாதிரி டாய்லெட் இந்த எங்கட டாய்லெட்னு மட்டும் இல்ல, உங்களோட ஏரியா பள்ளியில் உள்ள டாய்லெட்டா இருக்க கூடும், உங்களோட சுத்தி வர உங்களோட ஏரியாவில் உள்ள மதரசாக்கள்ல டாய்லெட் வசதி இல்லாம இருக்க கூடும். அந்த நஜீசுடைய சல்லியை கொடுத்து இப்படி டாய்லெட்டை கட்டி போடுங்க. அந்த சல்லி இதுக்கு தான் உபயோகமாகுமே தவிர வேற எதுக்கும் உபயோகமாவாது. அந்த மனுஷன் எங்கள்கிட்ட சொல்லி தந்தாரு பொறுப்பா, ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் குறவு, அந்த ஹக்கை அப்படியே வேறையாக்கி அந்த ஹக்குல கட்டப்பட்ட டாய்லெட் தான் இது. இந்த டாய்லெட்ல இன்னும் சில வேலைகள் இருக்கு, மேல துண்டுக்கு அது இது பைப் வைக்கிற வேலைகள். இன்ஷால்லா அப்படி நஜீசுடைய ஹக்கு இருந்தா எங்களுக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அந்த சல்லியை நாங்க இப்படியான வேலைக்கு நாங்க செலவழிச்சுக்கிடுவோம். அப்படி நஜீசுடைய மத்த இந்த கானுடைய வேலை பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த கானை பாருங்க, இருக்கிற இந்த கானை தரத்தி பண்ணி அப்படியே கொண்டு போறதுக்கு என்ன நஜீசுடைய ஹக்குல நஜீஸ் தான் போகணும், அது அந்த தண்ணி தான் போகணும் என்று இருந்தா இன்ஷா அல்லாஹ் ஹைரா வரும். அல்லாவே போதுமானவன்.
இதுக்கு ஃபத்வா கொடுத்தது நீ யாருன்னு தெரியாது என்று சொன்னால் இதே மாதிரி ஃபத்வா எனக்கு தெரிஞ்ச அளவுல கொடுக்க மாட்டாங்க மௌலவிமார்கள்.
ஏகோபித்த முடிவுகள் அந்தந்த நிலைமையை பொறுத்து கூடும். சரியா? ஐத்தான் இது பெரிய ஒரு டீப் சப்ஜெக்ட். எடுத்ததுக்கு பிடிச்சதுக்கு தாண்ட சாக்குக்கு வருவது, தாண்ட வயிறு நிறையுது, தாண்ட குடும்பத்துக்கு நல்லா இருக்கும், அடுத்தவனுக்கு இதாக்கலாம்னு சொல்லி அந்த நஜீசுகள் சொல்ற கதைகள் எல்லாம் கேட்க இயலாது. இந்த நஜீஸ் நஜீசுடைய இடத்துல இருந்தா அந்த நஜீஸ் நஜீஸ் தான் என்னத்தை செஞ்சாலும் அதை கிளீன் பண்ற முறைகள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நான் இப்ப பதிவை போட போறேன் பாருங்க. ஆனா லைவ்ல ஒரு இது போட்டு இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லுவேன் பக்காவை என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி எப்படி கையாளணும் இந்த வட்டி சப்ஜெக்ட். இதுக்கு ஃபத்வா கொடுத்த உலமாக்கள் இந்த தாஹிக்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, இந்த சூஃபிக்கள் யாரு ஆ வல்லாஹி தெரியாது. பாக்குறதுக்கு ஆர்வம் ஆயிக்கிறேன் யார் இதை அவங்களுக்கு இதே மாதிரி ஃபத்வா கொடுத்து சொல்ல சொன்னாங்கன்னு இப்படி ஒரு பிதுஹத்தை உருவாக்கினது யாருன்னு சொல்றது, மார்க்கத்துல புதுசா ஒன்று உருவாக்கினது யாருன்னு பார்க்கணும். என்ற ஒரு நஜீஸ் பேசுறது இல்லை, அந்த நஜீஸுக்கு பேச சொல்லி அப்படி சொல்லி கொடுத்தது யாரு, எந்த அந்த புத்திஜீவி உலமான்னு பார்க்கணுமா?
வட்டி வட்டி விளக்குறது ஒரு பெரிய டாபிக். ஆனா அந்த கேள்விக்குரிய பதில் என்னன்னு சொன்னால், அதாவது பேங்க்ல வட்டி கிடைக்குதே, இந்த வட்டிகளை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. அது நம்ம எதுக்கு செலவழிச்சாலும் சரி, அத இல்ல நம்ம ரோடு கட்ட போறோம், இல்ல நம்ம வந்து அது நம்ம யார் கொடுத்துன்னு தெரியாம கொடுக்க போறோம், அல்லது நம்ம போய் இதுக்கு டாய்லெட் கட்ட போறோம், அல்லது வந்து என்னது யாருக்காவது கிட்னி என்ன மாதிரியான பிரச்சனை ஏற்படுறவங்களுக்கு உதவி செய்ய போறோம். இது நம்மளா ஏற்படுத்தி கொண்ட கற்பனை. இதெல்லாம் நம்மளா ஏற்படுத்தி கொண்ட கற்பனை. உலகத்துல இது போன்ற ஆபத்துக்கள் ரசூலான காலத்துல இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல அந்த தேவைகள் என்ன செய்து இருந்தன. இன்னும் சொல்ல போனால் இதை விட தேவை இருந்தது. ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், அதாவது வட்டி எடுக்கிறதும் வாங்குறதும் கூட. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்க, வட்டி எடுக்கிறவன், கொடுக்கிறவன், அதுக்கு உதவி செய்யறவன், துணை நிற்பவன், எழுதுவன் எல்லாரும் சவா. நம்ம வட்டி எடுக்கிற மாதிரி கையில எடுத்துட்டோம், அல்லது எங்கட அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு நம்ம கையில எடுத்துட்டோம்னு வைங்களேன், எடுத்துட்டு நம்ம என்ன நியத்துக்கு எடுத்தாலும் சரி, நம்ம அந்த செகண்ட்ல மௌத்தாயினோம்னா வட்டி எடுத்துட்டு தான் மௌத்தாகிறோம். நம்ம அனுபவிச்சுட்டு மௌத்தாயினமோ இல்லையோ, நம்ம வட்டி எடுத்துட்டு தான் என்ன செய்யறோம், மரணிக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நம்ம அனுபவித்தோமா இல்லையா என்பதை வைத்தல எங்களுக்கு தண்டனை, நம்ம எடுத்தோமா இல்லையா என்பதை வைத்து தான் தண்டனை. நீங்க வட்டி எடுத்தவர் ஒருத்தன் திருடிட்டு போனான்னு வைங்களேன், வட்டி எடுத்த குற்றம் உங்களுக்கு உண்டு. வட்டி எடுத்துட்டீங்க, ஒருத்தன் திருடிட்டு ஓடிட்டான், நான் செலவழிக்கல ஆனாலும் எனக்கு பாவம் இல்லை நினைக்க கூடாது. எடுத்தா பாவம், எடுத்தா என்ன பாவம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அது என் அப்படி இருந்தா அது வேறொன்றுக்கு செலவழிப்பாங்களே, முஸ்லிம்களுக்கு எதிராக செலவழிப்பாங்களே, யார் சொன்னா முஸ்லீம்களுக்கு செலவழிப்பாங்க? உலகத்துல எல்லா பேங்கும் என்னது வேர்ல்ட் பேங்க் கடன்ல தான் குத்திக்கிட்டு எல்லா நாடும். அவனுக்கு கடன் கொடுக்க வழி இல்லாம இருக்கு, இதை பறிச்சாவது கடனை கொடுப்பான். அதை நீங்க நினைக்க வேணாம். கோவில் காணிகள் அறுதியாகுது, சர்ச் காணிகள் அறுதியாகுது, அதையா கட்டுறா அவன், அதே அறுதியாகி போகணும் கேட்கிற பேங்க்ல அறுதியாகுதா இல்லையா? எப்படி அறுதியாகுது? அவன் அதுக்கு தான் ஹெல்ப் பண்றான், அதே அறுதியாக்கினா அவன் அதை எடுத்து போய் ஏலம் விடுறானா இல்லையா? அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்னு தெரியுமா? இதுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது, இதுக்கு அதுக்கும் சம்பந்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை கூடாது என்று சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அதை சும்மா நம்மளாக கற்பனை பண்ணி என்ன செய்யக்கூடாது, கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இல்ல அது அதுக்கு பயன்படுத்துவானே இதுக்கு பயன்படுத்துவானே, இதை பத்தி நம்ம அது போட முந்தி யோசிக்கணும். அது என்ன வைக்க முந்தி போட முந்தி யோசிக்கணும். அல்ல நிர்பந்தமாக போட்டிருந்தோமா எங்களுக்குரிய உரிமையை மட்டும் நம்ம என்ன செஞ்சிடணும், எடுத்துடணும். இதை தவிர வட்டியில யாரு கை வைத்தாலும் அவர்கள் அதை எதற்கு செலவழித்தாலும் அது பாவம் தான், சந்தேகம் கிடையாது. இன்னொன்று என்னன்னா, அது நன்மையை எதிர்பார்க்காம செலவழிக்கிறது. ஒரு மூமின் வாழ்க்கையில இப்படி இல்லை, நன்மை எதிர்பார்க்காமல் ஒன்று இல்லை. ஒன்றில் நன்மை, அல்லது தீமை, ரெண்டுக்கு நடுவுல ஒன்று என்னது ஒரு மூமின்ற வாழ்க்கையில இல்லை. நான் இந்த தர்மம் செய்யறேன் நன்மை எதிர்பார்க்காம, அது என்னது? அது என்ன? அது நன்மை எதிர்பார்க்காம தர்மம் செஞ்சா அது என்னன்னு கேட்கிறேன். அப்படி ஒரு சிஸ்டம் இவங்க புதுசா தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதனால் எப்பொழுது இன்னும் சில கேட்பாங்க, ஒரு ஆளுக்கு அக்கௌண்ட் இருக்குது, இந்த அக்கௌண்ட்ல உள்ள இதை வந்து இந்த அக்கௌண்ட் டிரான்ஸ்பர் பண்ணலாமா? எதுக்கு? பேங்கோட பேங்கா போயிடும். கிட்னி ஒருத்தருக்கு பிரச்சனை ஆயிட்டு அவர் ஒரு அக்கௌண்ட் அறிவிச்சுக்கிறாரு, வட்டி வந்திருக்குது, வட்டி அப்படியே டிரான்ஸ்பர் பண்ணலாமான்னு கேட்பாங்க. வட்டி அப்படியே டிரான்ஸ்பர் பண்ணலாமா இப்படின்னு கேட்பாங்க. எல்லாத்தையும் என்ன புரிஞ்சு, நீ வட்டி சல்லியில கை அடிச்சேன்னு வை, வட்டி பணத்துல கை அடித்தால் அது நீ வட்டியில எடுத்துட்டான்னு அர்த்தம். அது நீ டிரான்ஸ்பர் பண்ணு, அது செய்ய, இது செய்ய, எது செஞ்சாலும் சரி, வட்டி பணத்தில் நீ கையடித்தல் என்னது கூடாது. அது உனக்கு உரிமை இல்லாத ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுல ஹிலாஃபுகள் இருக்குது, இன்னால் இப்படி சொல்றாரு, இன்னால் அப்படி சொல்றாரு, அதெல்லாம் தூக்கி வீசப்பட வேண்டிய கருத்துக்கள். அது யார் சொன்னாலும் சரி. ஏன் வட்டி என்பது இஸ்லாம் பகிரங்கமாக எதிர்த்த ஒரு விஷயம். கொடுத்தல் எடுத்தல் எதுவும் சம்பந்தப்படக்கூடாது. நம்ம சொந்த சிந்தனை அதுக்குள்ள போறதுக்கு என்ன செய்யக்கூடாது, எப்பொழுதும் இடம் கொடுக்க கூடாது. இது ஹராம், அதுல சந்தேகமே கிடையாது. அதுக்கு நம்ம நெருங்கவே கூடாது, அதுக்கு நாங்கள் நெருங்கவே கூடாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.